தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கும் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி மக்களிடையே பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன.
நீதிபதியோட கருத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்துட்டு விலகணும் அப்படின்னு பதவி விலகணும்னு சொல்லி thirumavalavan கருத்து தெரிவிக்கிறார், சண்முகம் கருத்து தெரிவிக்கிறார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்.
அப்புறம் வேற என்ன? நான் தான் சொன்னேனே, அது த அது ஒரு துணை நாயனம், அது தலைமை நாயனம் ஊதுற வழியில் தானே ஊத முடியும். சுய சிந்தனையை இழந்து விட்டார்கள். எப்பொழுது பார்த்தாலும் மோடி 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 என்று சொல்வதை தவிர அவர்களுக்கு அரசியல் பண்ண தெரியவில்லை. எடப்பாடியை எதிர்த்து அரசியல் பண்ணுவது எளிதில்லை. எடப்பாடி அடிமை என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது. கூட்டணி நீ சேர்ந்தாய், அடிமையாகத்தான் இருந்தாய். இனி என்ன, எதற்காக சேர்ந்தாய் வாஜ்பாயோடு? அன்றைக்கு இருந்த கட்சி வேறு, இன்றைக்கு இருக்கிற கட்சி வேறா? நீ சேர்ந்த போது மட்டும் பெரிய நீ ஆதிக்கத்தில் இருந்தாயாக்கும், உனக்கு கொத்தடிமையாக வாஜ்பாய் இருந்தாராக்கும். இப்பொழுது இவர் கூட்டி சேர்ந்தால் இவர் அடிமையாக ஆகிவிட்டாராக்கும், அவர்கள் எஜமானர்களாக. இதெல்லாம் என்ன பேச்சு? இதை தவிர உனக்கு வேறு ஏதாவது சொல்ல தெரிகிறதா? நான் சொல்கிறேன், திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதில் என்ன தப்பு என்று எடப்பாடி கேட்கிறார். இல்லாததையெல்லாம் எதற்கு நீ பேசுகிறாய் என்று கேட்கிறார். இது நம்முடைய மரபை நிலைநாட்டிக் கொள்கின்ற ஒரு முயற்சியா, இல்லை வந்து இது கொத்தடிமைத்தனமா? சொல்லட்டுமே.
மக்களிடத்துல ஒரு பயத்தை ஏற்படுத்த காரணம் என்னங்க? முக்கிய காரணம் என்ன?
அந்த அதாவது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தன் பக்கம் வைத்துக் கொள்வதை தவிர இவருக்கு வே வேறு வழி இல்லை.
திமுக.
அதாவது ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வைத்திருக்கிறார் thirumavalavan, ஒரு பர்சன்ட் ஓட்டு வைத்திருக்கிறது சிபிஎம், முக்கால் பர்சன்ட் ஓட்டு வைத்திருக்கிறது நம்முடைய வைகோ கட்சி, விஜயகாந்த் கட்சியெல்லாம். ஆகவே இவர்கள் இன்னொரு இருபது பேரை சேர்த்தாலும் பத்து சதவீத வாக்குக்கு வரமாட்டார்கள். சிறுபான்மை ஒரு கூட்டம் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கின்ற போது அது ஒரு தனிப்பெரும் கூட்டணியாக இருக்கிறது. அதை உசுப்பேற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் தன்னோடு இருப்பான் என்று இவர்கள் கருதுகிறார்கள். அது நல்லதில்லை. ஒரு பக்கம் இவர்களை உசுப்பேற்றி உசுப்பேற்றி இன்னொரு பக்கம் பெரிய கூட்டத்திற்கு எதிராக இவர்களை முனை செய்து விட்டு கொண்டே இருந்தால் அது காலப்போக்கில் அந்த சிறுபான்மை கூட்டத்திற்கு பெரிய கேடாக அமையும். அவர்களை நல்லிணக்கத்தோடு உறவோடு வாழ நாம் அனுமதிக்க வேண்டுமே தவிர இது போன்ற பிழைகளை நாம் செய்யக்கூடாது. புத்தி இல்லாத அரசு புத்தி இல்லாமல் நடந்து கொள்கிறது, மக்களை பிளவுபடுத்துகிறது, மக்களை வேறுபடுத்துகிறது. நான் சொல்கிறேன், பிளவுபடுத்துவது என்பது கேவலமான இந்த அரசினுடைய முறை. ஆகவே இந்த சுப்ரீம் கோர்ட்டில் போய் அடி வாங்கி கொண்டு வந்து இன்னும் ஆறு மாதத்திற்கு பிறகு இவர்கள் இருக்க போவதில்லை. அதற்கு பிறகு இவர்கள் முஸ்லீம்களை பற்றியே பேச மாட்டார்கள். நான் சொல்லுகிறேன்.